வணக்கம். அஹ் அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் கலைப்புலி ஜி சேகரன் சார் திரை உலகத்தில் அவர் தான் என்னை அறிமுகப்படுத்தினார். ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கிங் காங் அப்படின்னு பேர் வச்சதும் அவர் தான். அவரோட படங்கள் எத்தனை படங்கள் பண்ணாலும் அதில் ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்துருவாரு. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், காவல் புலிகள், ஜமீன் கோட்டை, இந்த மாதிரி குடும்பச் சங்கிலி, இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் பண்ண எத்தனை படம் வந்தாலும் அதில் வந்து எனக்கு அந்த ஒரு கேரக்டர் கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், வினோகிருஷ்ணன் சங்கத் தலைவர், இப்போ கூட அவர் செயலாளராக இருக்கார். இந்த மாதிரி நிறைய அவர் வந்து பதவியில் இருந்திருக்கிறாரு. ஆனால் இப்படி ஒரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் கேள்விப்பட்ட உடனே எனக்கு வந்து எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் குருநாதர் கலைப்புலி சேகர் சார் அவர் வந்து என்ன சொல்கிறது, அவருடைய ஆன்மா சான்றடைய இறைவனை வேண்டுகிறேன். அவருடைய ஆசீர்வாதம் எப்பயுமே எனக்கு கிடைக்கணும்.